இன்னொன்று ஒரு அம்மா சொல்லுது, ஐயாயிரரூவா கொடுத்துட்டா அது எங்கே பணம், நான் தாவேக்காக்கு தான் போடுவேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி எவ்வளோ இருக்குது டிக்கெட்டு? ஏங்க இது என்னங்க இது எங்கே பார்த்தாலும்?
இல்லை
ஏங்க அதான் அறிவு இந்த பத்திரிகைக்காரங்களுக்கு.
இல்லை
அரிசானா மாநிலம் இருக்குல்ல, அங்கே கவர்னர் ஆக்க போகிறாங்க.
அமெரிக்காவிலீங்களா? ம்.
வேறு எப்போ பாருங்க, அவர் ஒரு பதினோரு பர்சன்ட் அவரால் வந்திருக்குது. ஓரளவு தான் மரியாதை கொடுப்பாங்க. அண்ணாமலை நம்பி அவ பாஜக இருக்குது.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வு குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு Muthaleef அவர்கள் இணைந்திருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்ததெல்லாம் வச்சு ஜெயிக்க முடியாது, அது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு எடப்பாடி சொல்லலை, பிரவீன் சக்கரவர்த்தி சொல்கிறாரு.
பிரவீன் சக்கரவர்த்தி சொல்கிறேன்.
எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? எப்படி இந்த ஐயாயிரம் ஒர்க் அவுட் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஐயாயிரம் இவர் கொடுத்துட்டு ஏதோ வசனம் பேசினார்.
ம்
இந்த விவேக் தனுஷுக்கு காசு கொடுப்பாப்புல, இருபது லட்ச ரூபா தொலைச்சோன்னே அவன் போட்டியை கொண்டு வந்து தருவாப்புல தனுஷ்.
ம் ம் உத்தமபுத்திரன் லேட்டஸ்ட் உத்தம.
ஐயோ எப்பா இருபது லட்ச ரூபா சொல்லிட்டு புத்தை எடுத்து துட்டை எடுத்து அப்படியே எண்ணுவாப்புல. எண்ணி அதுலேருந்து இருப்பா அப்படின்னு இருபது ரூபா எடுத்து கொடுத்து பார்த்து செலவு பண்ணுப்பான்னுவாப்புல. அவன் தனுஷ் அதுக்கு மேலே, ஐயோ இவ்வளோ தொகையெல்லாம் வேணாங்க, ஏன்பா பயமாக இருக்கா, பாதி செலவழிச்சு பாதி சேமிச்சு வைப்பா அப்படின்னுவாப்புல.
இவ்வளோ காசுங்க.
அந்த மாதிரி முதல்வர் உங்களுக்கு மாதந்தோறும் அடுத்த மாதம் பணம் இல்லை என்றால் அன்றாட செலவுகள், பிள்ளைகளுக்கான கல்வி செலவு, வயது முதிர்ந்த மருத்துவ செலவு, கல்யாணம் பண்ணுறதுக்கு தங்கம் வாங்குகிற செலவு, வெளிநாடு சுற்றுப்பயணம், இந்த மாதிரி பல இதுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டம்.
ம் மருத்துவ செலவு. ம் ம்
அதனால் உங்களுக்கு இது இல்லாமல் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை வருகின்ற அந்த கோடைக்கால விழாவுக்காக உங்களுக்கு ரெண்டாயிரம்.
அட்வான்ஸ் பேமெண்ட். இப்போ கோடை காலம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருதுங்க.
ஆமாம், போன வருஷம்லாம் கொடுக்கலையே, இருந்தால் கொடுத்துருப்பாங்கல்ல.
ம் ஓ, பணம் இருந்தால் கொடுத்துருப்பாங்களா?
ஆ போன வருஷம் கோடையே இருந்தால் கொடுத்துருப்பாங்க.
கோடையே அஞ்சு வருஷத்துக்கு.
போன வருஷம்லாம் கடுமையான பனி பெஞ்சு நீங்கள் பார்க்கலையா?
சரி, மே மாதம் அங்கே தான் இருந்தேன்.
எந்த எங்கே இருந்தீங்க நீங்கள்? ஏங்க வெள்ளையாக பனி, ரோட்டெலாம் பனி மூடி இந்த வண்டி எந்திரம்லாம் வச்சு பனியெல்லாம் அகற்றுனாங்களே. நீங்கள் எங்கே?
ம் இந்த
நீங்கள் இங்கே இல்லை. இந்த பாட்டு வேலைக்காரனில் ஒரு பாட்டு வரும்ல, வா வா வா, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு சென்னை.
அது காஷ்மீரில் எடுத்த பாட்டு அது.
இல்லைங்க, அந்த மாதிரி சென்னை இருந்துச்சுன்றேன் போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம்லாம்.
ம்
அதுக்கு முந்தின வருஷம் கடுமையான மழை பெஞ்சு ஊரெலாம் வெள்ளமாக இருந்தது மே மாதத்தில்.
வெள்ளமா. ம்
அதனால் இந்த வருஷம் வெயில் வர்றதுனால உங்களுக்கு ரெண்டாயிரரூவா, அதையும் பார்த்து செலவு பண்ணுங்கன்னுறாப்புல.
ம்
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறது, அந்த ரெண்டாயிரரூவா எடுத்துக்கின்னு ஒரு டெம்போ ட்ராவல் புக் பண்ணி இங்கேருந்து ஊட்டிக்கு போகிறீங்க. ஒரு எழுநூறுவா அந்த வண்டிக்கு கொடுக்குறீங்க. ஒரு எட்டு பேர் போகிறீங்கன்னா அங்கே போய் டபுள் பெட்ரூமு ஒரு எட்டு ரூபா இருக்குமா வாடகை? டபுள் பெட்ரூமு ஒரு ரூமு எட்டு ரூபாங்க.
எட்டாயிரம் மாதம். இவர் எட்டு ரூபாயா?
ஏங்க நைன்டீன் சிக்ஸ்டியில் சொல்கிறேன் நான்.
நீங்கள் சிக்ஸ்டி இன்னும் அவர் அஞ்சு.
நான் இப்போ சொல்கிறதெல்லாம் நைன்டீன் சிக்ஸ்டியில் மைண்டில் வச்சுக்கோங்க.
ம்
அப்போ எட்டு ரூபா மூணு ரூமு, அப்புறம் சாப்பாடு செலவு ஒன்றாயிரரூவா, ஒரு ஆளுக்கு ஒரு ரூபா ஒன்றாயிரரூவா.
ம்
ஒரு ஒரு எட்டு பேர்னால் அன்றைக்கி ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா, அது மாதிரி மூணு நாள் செலவு பண்ணிட்டு ஷாப்பிங் ஒரு இரநூறுவா பண்ணிவிட்டு அதே டெம்போ ட்ராவலில் ஏறி.
ம் இல்லை, அம்மா உணவகத்தோடய நம்ம கூட்டிகிட்டே போயிடணுங்களா? அதாவது
ஏங்க நைன்டீன் சிக்ஸ்டி சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்னங்க?
நீங்கள் உணவு செலவெல்லாம் நீங்கள் சொல்கிறது என்ன?
ஆமாம், அப்போ அவ்வளோதானே.
ம்
ஏங்க சாப்பாடை நாள் எங்கள் வீட்டு பிள்ளை பார்த்தீங்களா, அவ்வளோ இருக்கிறதெல்லாம் கொண்டு வர சொல்லுவார் எம்ஜிஆர்.
ம். ம்.
இப்போல்லாம் ரெண்டாயிரரூவா பில்லு வரும், ஆறுரூவா பில்லு வரும். அதில் ஒரே ஒரு டீக்கு நாலு நாவோ என்னமோ கேட்பான், நாலு நாவும் ஜாஸ்தி அந்த இதில், பத்து பைசா அஞ்சு பைசா ஆகும்.
ம். பத்து பைசா அது மாதிரி. ம்.
அந்த மாதிரி நைன்டீன் சிக்ஸ்டியில் எல்லாம் செலவு பண்ணிட்டு ஒரு ஐநூறுரூவா மிச்சப்படுத்திட்டு வந்து வீட்டில் ஒரு ஐநூறுரூவா வச்சுருந்தீங்கன்னா போரூரில் ஒரு கிரவுண்டு இடம் ஆயிரரூவா இருக்கும்.
ம்.
வாங்கி போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு பல கோடியாக இருக்கும்.
ம்.
மறுபடியும் நீங்கள் பேக் டு the ஃபியூச்சர்னு வந்துடலாம்.
ம்.
இப்படிதானே சொன்னார் சிஎம்மு. அந்த காசை செலவழித்து மறந்து விடாதீர்கள், சேமிக்கவும் செய்யுங்கள் அப்படின்ட்டாப்புல.
ம். ம்.
ரெண்டாயிரரூவா வச்சுக்கணும் இந்த மா விவேக் மாதிரி. அதுக்கு நான் ஒரு கற்பனையை அப்படியே தட்டி பார்த்தேன். அந்த ரெண்டாயிரரூவாவில் கோடை காலத்துக்கு என்ன போடணும், என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு. இல்லையா நகை வாங்கிக்கலாம், ஒரு ப இருபது பவுன் நகை, பவுன் நூறுரூவா. நம்ப மாட்டீங்களா? நீங்கள் வேணால் போய் பாருங்கள்.
இல்ல, நீங்க டைம் டைம் மிஷின் வச்சு ட்ராவல் தான் பண்ணணும்.
ட்ராவல் பின்னாடி போயிட்டு அந்த ரெண்டாயிரரூவாவில் இருபது பவுன் நகை வாங்கிட்டு மறுபடியும் பட்டன் நம்பிக்கை இங்கே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருபது லட்ச ரூபா. அதனால் முதல்வர் அப்படி தான் சொல்கிறார். அவருக்கு யார் சொன்னாங்கன்னு தெரிலங்க, ரெண்டாயிரரூவா வச்சுட்டு என்னென்னவோ பண்ணலான்னு சொல்லி பேசினுக்கிறாரு. அதாவது அதாவது முதியோர்களுக்கு மருத்துவ இதுவும் ஒரு டாக்டர்கிட்ட போனால் நானூறுரூவா பிடிங்கிட்டு வாப்பில். அவர் மருந்து எழுதி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா. இதில் டெஸ்ட்டு முட்டி வலிக்குதுன்னீங்கன்னா எக்ஸ்ரே எடுங்க, ஸ்கேன் எடுங்கன்ட்டானா முடிஞ்சிச்சு, ஐயாயிரரூவா போய்டும்.
அதே நம்ம அரசு மருத்துவமனையில் அத்தனையும் ஃப்ரீயாக தரோன்ற விஷயம் அவருக்கு தெரியுமில்ல. அப்போ அந்த காசு மிச்சம் தானே இல்லை?
போனால் தானே, அங்கே டாக்டர் இருந்தால் தானே ஃப்ரீயா.
ம். ம்.
நீங்கள் போயிருக்கீங்களா அரசு மருத்துவமனைக்கு?
நான் போயிருக்கேன், நிறைய பேர் கூட்டிகிட்டு போயிருக்கிறேன்.
எப்படி போயிருக்கீங்க? மிரட்டி கிரட்டி எதாவது பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
சாதாரணமாக போய் பாருங்கள், பணம் இல்லாமல் ட்ராலி கூட நகராது.
அதுக்கு அந்த செலவு போதும்னு நினைக்கிறேன். அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி அவங்களுக்கு.
எதுக்கு? ஆமாம், ஐம்பது ரூபா, அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா யாருங்க வாங்குறா?
ஆமாம், ம். ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்தா
ஒரு டீ எவ்வளோன்னு கேட்பாங்கன்னா சொல்லுவீங்க, பன்னெண்டு ரூபா ஒரு டீ, அஞ்சு ரூபா கொடுக்குற. ஆ என்னை பைத்தியக்காரன் பிச்சைக்காரன் வச்சுருக்கான்னு கேட்டுருவாப்புல. இந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கு போனால் ஐநூறுரூவா.
அங்கே ஃபீஸே ஐநூறு, அது இல்லாமல் நம்ம கொடுக்கணுமா?
ஆமாம், எக்ஸ்ரே எடுக்க போனீங்கன்னா முந்நூறுரூவா.
ம்.
தள்ளுறது அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். என்ன நினச்சி குழந்தை பிறந்த சொல்கிறது எவ்வளோ தெரியுமா? அரசு மருத்துவமனையில் ஆம்பளை குழந்தைன்னா ஆயிரரூவா, பொம்பளை குழந்தைன்னா கொஞ்சம் கம்மி ஐநூறுரூவா. இன்னும் அங்கே அந்த பேதத்தை பயன்படுத்தி இது இன்னும் அமல்படுத்தினுக்கிறாங்க. நீங்கள் போங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க, என்ன குழந்தைன்னு சும்மா கேட்டுருங்களேன் பார்ப்போம். டோக்கனை மாற்றி வச்சுருவோம், ஞாபகம் வச்சுக்கோ. இந்த மாதிரி பிரச்சனை எனக்கே நடந்ததுங்க. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். எப்போ நைன்டி எயிட்டில் என்ன அப்படின்னாங்க. என்னம்மா என்ன குழந்த, யார் நானூறுரூவா கொடு அப்படின்னாங்க. நானூறுரூவாவா? ஆமாம். ஏன் என்ன குழந்தைன்னு தெரியுமா? வேணாம் வேணாம் ஏம்மா. அதுக்கப்புறம் நான் போனது இன்னொரு டாக்டர், பெரிய டாக்டரோட அந்த இதாக போனேன். அவர் எப்படி தெரியும்? அவருக்கு நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறனால தெரியும்.
ம்.
ம் நீங்களாம் பெரிய ஆளுங்க அப்படின்ட்டு.
சரி, அப்போ ஒரு இரநூறாவது கொடுங்க அப்படி.
ஆம்பளை ஆம்பளை குழந்தை அப்படின்னா, ஏம்மா நீ ஏம்மா இவ்வளோ வருத்தப்படுற, அப்படின்னா இருபது ரூபா கொடுத்தேன்.
ம். ம்.
என்னை கண்ணாலேயே எரிச்சிட்டு போனாங்க அந்த அம்மா. அதனால் அப்போவே நைன்டி எயிட்லேயே நானூறுரூவா.
இல்லை, இப்போ ஒரு பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு தரவு பகுப்பாய்வு தலைவராக இருக்கிறதுனால அவர் சொல்கிறார், இது மாதிரி எட்டு தேர்தலுக்கு முன்னால் மாநிலங்களில் கொடுக்கப்பட்டு
ஒம்பது மாநிலங்களில் அஞ்சு மாநிலம் தோற்று போச்சுன்றாப்புல.
தோற்று போச்சுன்ட்டாரு.
அபசகனமாக பேசுகிறார், கூட இருக்கிறவரே இப்படி பேசுகிறாரு.
ஆ, அப்படி சொல்கிறாரு.
அதனால் அந்த ஐயாயிரரூவான்றது இவங்க இன்னொன்று பாருங்கள், இவர் சொல்கிறது இப்போ முதல்வர் சொன்னார்ல, இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிறோம், ஊனி ஊனி கேட்டதுனால ஜாலிக்கு தான் பேசுகிறோன்னு வச்சுக்கிங்க.
ம். ம்.
ஆனால் அவர் அப்படி தானே சொல்கிறாரு. இதை எத்தனை பெண்கள் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஐயாயிரம் வந்துருச்சு, அவங்களுக்கு சந்தோஷம், அவ்வளோதான்.
ஐயாயிரம் போட்டு முதல்வர் ஏதோ சொல்கிறாப்புல,
அப்போ பொங்கலுக்கு மூவாயிரம் கொடுத்தாரு, இப்போ இது வரைக்கும் எட்டாயிரம் ரூபா ஆயிடுச்சு.
ஏன் கொடுத்துக்கிறார், எட்டாயிரரூவா கொடுத்துக்கிறாப்புல.
இப்போ வரக்கூடிய இல்லை வராது, இது அட்வான்ஸ் பேமெண்ட் தானே.
அடுத்த மாதம் ஆயிரரூவா வரும், அதுக்கு அடுத்த மாதம். ஏங்க அது நான் பேச்சை கேட்டால் தானேங்க, எத்தனை பேர் கேட்குறாங்கன்றீங்கன்ற.
ம். ம்.
இது ஒன்று. ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் பேர் கொடுத்தான்னு சொல்கிறாரு. ரெண்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் கார்டு இருக்குது பெண்கள் குடும்ப தலைவின்னு வச்சுக்கிட்டா.
ம். பெனிஃபிஷியரிஸ்.
தொண்ணூறு லட்சம் பேர் வெளியே நிற்கிறாங்க.
ம்.
அவன் கோவம் வருமா வராதா?
ம்.
இன்னொன்று ஒரு அம்மா சொல்லுது, ஐயாயிரரூவா கொடுத்துட்டா அது எங்கே பணம், நான் தாவேக்காக்கு தான் போடுவேன் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
இந்த மாதிரி எவ்வளோ இருக்குது டிக்கெட்டு? அதனால் பல விஷயங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குது. ஐயாயிரரூவாலாம் ஒரு மேட்டரே கிடையாது. நீங்கள் அட்வான்ஸாக தானே கொடுக்குறீங்க,
ம். ஏற்கனவே நீங்கள் இருபத்தெட்டு மாதம் தரலன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ம்.
அது வேறு இருக்குது. ஐயாயிரரூவா அடுத்த மாதம் என்னாடி ஆயிரரூவா வரோம் வரவே காணோம். ஏங்க அவனுக்கு தெரியாதா, போன மாதமே கொடுத்துட்டாரு, என்னாடி இது?
ம். ம்.
ஆமாம் அவர் தான் பேசினார். அவர் பேசினது நான் எங்கே கேட்டேன், நான் ஏதோ ஐயாயிரரூவா கொடுத்தாருலன்னு நினச்சேன், படுபாவிங்க அப்படி வாயிடும்.
ம். அதுதான்.
அதனால் அது ஒன்றும் பெரிய அளவுக்கு இதாகாது இருக்கும்.
இந்த பக்கம் என்டிஏ கூட்டணி, இப்போ ஒரு பிரதமர் வருகைக்குள்ளே தேமுதிக வந்துருவாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. பேசிட்டாங்க. நேற்று கூட ஒரு எஸ்பி வேலுமணி அவர்களும் திருமதி Premalatha அவர்களும் பேசிட்டாங்க. அது எப்படி தொகுதி ஒப்பந்தம் ஆயிருங்களா இல்லை
ஏங்க இது என்னங்க இது எங்கே பார்த்தாலும்? ஏங்க அவர் இதுக்கு போகிறாரு சிவராத்திரி, இந்த அம்மா போகிறாங்க, பேசிட்டாங்க பேசிட்டாங்க, அங்கே வச்சா பேசுவாங்க.
இந்த சாமி கும்பிட போகிறாங்க?
அதான் அறிவு இந்த பத்திரிகையாளங்களுக்கு.
இல்லை, கூட்டணி கல்யாண வீட்லேயே கூட்டணி பேசுனது, பத்திரிக்கை கொடுக்க போன மாதிரி கூட்டணி உங்களுக்கு தெரியாது இல்லை.
அவங்க அது கலைஞருங்க, அது வேறங்க.
ராமதாஸ் அவர்கள் பத்திரிக்கை கொடுக்க போனார், கூட்டணி பேசிட்டு.
அது நான் சொல்ல வர்றது, அந்த அம்மா எடப்பாடிட்டையும் பேசினாங்க, அவர் முதல்வர்கிட்டையும் பேசினாங்க.
ம்.
முதல்வருக்கு இவங்க பேசுனது கேட்டோன்னு படபடப்பாயிடுச்சு.
ம்.
ஏற்கனவே ஒருத்தன் தலைமையில் ஏறி உட்காந்து ஆடினுக்கிறான், நீ வேறு என்னம்மா இருபத்தி ரெண்டு கேட்குற, இதை வச்சு நான் அஞ்சு கட்சி கொடுத்துருவேன், அரை பாயிண்ட் வச்சுட்டு நீ என்னம்மா அப்படின்ட்டு அவர் நான் பேசுகிறேன், உனக்கு ஒம்பது கொடுத்தாலே எனக்கு ஏழரை ஆகிடும், நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு இவர்கிட்ட போய் அதே மாதிரி கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
ஒம்பது சீட்டு ஒரு ராஜ்யசபா, மற்ற விஷயங்கள் ஓகேண்ணா சொல்லுங்கள், போயிட்டு வரீங்களா அப்படின்னு அவர் அதோடு விட்டார். அப்புறம் அப்படி இப்படி உருட்டிக்கிட்டு இவர் எல்முருகன் பேசுகிறார் அப்படின்னா அவர் நயினார் சொல்லிட்டார், நாங்களாம் யாரும் பேசலன்ட்டாப்புல.
கிட்டத்தட்ட இப்போ என்டிஏ கூட்டணி உறுதியாயிட்டு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற அதே நேரத்தில் கட்சியை, அதாவது அதிமுகவை ஒருங்கிணைப்பது தான் என்னுடைய முதல் பணின்னு அவங்களாம் வந்து வந்து திருமதி சசிகலா சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ அவங்க பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் நாங்கள் புது கட்சி ஆரம்பிக்கிறேன். இப்போ இது முக்குலத்தோர் வாக்குகளை பிரியுமா? இந்த கட்சியினுடைய முன்னெடுப்பு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
அவங்க வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்துக்கிறாங்க.
ம்.
நானும் இருக்கேன் அப்படின்னு கட்சி ஆரம்பிக்க போகிறேன் தனியாக. அப்போ என்ன பண்ணுவாங்க, பிஜேபியில் மறுபடியும் பேசுவாங்க. நான் எனக்கு ஒன்றும் இல்லைங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டேன், எங்கள் கட்சியை உங்கள் என்டிஏ கூட்டணியில் வச்சுக்கோங்க, நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன், பிரச்சாரம் பண்ணுறேன், சீட்டு பேசி வாங்கி கொடுக்குறேன்னு வாங்க. அவங்க பேசி ஒரு மூணு நாலு சீட்டு அப்படின்னு.
தினகரன் அவர்களினுடைய ஒரு கட்சி பிரதிநிதி ஜீவிதான் நினைக்கிற பேர், அவங்க போய் சந்தித்ததுக்காக தினகரன் நீக்கிறாரு. அப்போ இது வந்து இவர்களுடைய எந்த விதமான ஒரு கன்சல்ட்டும் இல்லாமல் தான் சசிகலா அவர்கள் செய்கிறார்களா? அப்படி செய்கிற போது அங்கே ஆதரவாளர்கள் அந்த அம்மாவுக்கு அவ்வளோ அளவுக்கு இருக்காங்களா?
தினகரனுக்கும் சசிகலா என்னுடைய இந்த நிலைமை காரணமே தி தினகரன் தான். அவங்க கோபமாக இருக்காங்க.
ம்.
திவாகரனுக்கும் தினகரனுக்கும் ஆகாது.
ம்.
அதனால் தினகரனை தள்ளியே வச்சுட்டாங்க. இப்போ அவர் திவாகரன் ஒரு கட்சி வச்சுக்கிறாரு, அது இல்லாமல் இவங்க கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி வர்றாங்க.
ம்.
அப்போது இது இதெல்லாம் எனக்கு என்னென்னலாம் அவங்க பண்ண முடியாது. அதனால் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த இடத்துல நம்ம மறந்தே போயிட்டோம். ஓபிஎஸ் அவர்கள் நேற்று ஒரு நாள் இதில் தமிழ் இந்துவில் தான் அவர் வந்து
தை போய் மாசி வந்துச்சு, தை போய் மாசி தானே.
மாசி வந்துச்சு இல்லை, அவர் வந்து மணிப்பூருக்கு அவரை வந்து கவர்னர் ஆக்கிற திட்டம் இருக்கிறதா வருது. நம்பலாமா?
அரிசானா அரிசானா மாநிலம் இருக்குல்ல, அங்கே கவர்னர் ஆக்க போகிறாங்க.
ம். அமெரிக்காவிலீங்களா? ம்.
வேறு எப்போ பாருங்க, அவங்க வந்து சொல்லி கிள்ளி பாஜக பேச்சை கேட்காம சுற்றி நிற்கிறாரு சங்கு சக்கரம் மாதிரி.
ம். ம்.
சங்கு சக்கரம் பற்ற வச்சோன்னா ஆகும் ஜுர்ன்னு போகும்ல, அந்த மாதிரி சுற்றி நிற்குது.
ம்.
சுற்றி அடங்கி ஒரு இடத்துல நிற்கும்ல. நேற்று கேட்குறாங்கன்னா தை போய் மாசி வந்துச்சுன்னா சொல்கிறீங்கன்னு. பொறுங்க பொறுங்கன்றார்.
மாசி போய் பங்குனி வரும்.
பங்குனி வந்துடும், ஆடி போய் ஆவணி வந்தால் என் பையன் ஆ வேறு லெவலில் வருவானாங்களா, அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருப்பார்.
ம்.
முடிஞ்சால் கொண்டு வருவாங்க, இல்லை கழட்டி விட்ருவாங்க.
இல்லை, அப்படி இருக்கும்போது அவர் எல்லாமே அவர் ஒரு முக்குலத்தோரின் வாக்குகள் அதுவுமே சிதைக்காது.
அதெல்லாம் ஏங்க நீங்கள் அப்படின்னா ஐயா ராமதாஸ்லாம் பெரிய ஆளாக இருக்கணுங்க. வட மாவட்டம் ஃபுல்லாக அவங்க தான் இருக்கணும், வேறு யாருமே ஜெயிக்க முடியாது.
ம்.
இந்த உருட்டு தாங்க எனக்கு கடுப்பாகுது.
ம்.
நீங்கள் ஒரு தொகுதியில் நிற்கும் பொழுது அந்த பெரும்பான்மை சமூகம் பெரும்பான்மை சமூகம் இவங்க தான் ஓட்டு, எல்லாரும் வந்து எல்லாருக்கும் எல்லாம் கட்சி ரீதியாக தான் பிரிஞ்சிருப்பாங்க. ஒரு சின்ன ஃபேக்டர் அவ்வளோதான். நீங்கள் அதை ஒன்று வச்சுக்கிட்டுலாம் நீங்கள் எல்லாரும் இவங்களுக்கு போட்டுருவாங்க அப்படிலாம் கிடையாது. அந்த கட்சி சின்னம், அந்த நேர சூழ்நிலை, அவர் பணம் செலவழிக்கிறது. விட்டமின் சி தாங்க எல்லாத்துலேயுமே ஜெயிக்கும். விட்டமின் சி இல்லாமல் பண்ண சொல்லுங்களேன் பார்ப்போம். அவர் போய் மூணு லட்சம் ஓட்டு வாங்கினார்ல, எவ்வளோ பணம் செலவழிச்சார் பலாப்பழத்துக்கு?
பலா பலாப்பழத்துக்கு
ஆ அவங்க ஆளுங்க தானே போட வேண்டியதுதானே, இவரே துட்டு கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த இந்த ஒரு கருத்தை உருவாக்கிட்டு உருட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, ஒருத்தன் சொல்லிட்டா அவ்வளோதான். இந்த சடங்கு மனநிலைன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த ஒரு துறவி
இல்லை, இப்போ அவரை காம்பன்சேட் பண்ணி இப்போ பிஜேபியை நம்பி இப்போ அவரை காம்பன்சேட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் பிஜேபிக்கு இருக்கு இல்லைங்களா? அவர் நிற்கிறாரு, ஒரு குறைஞ்சது ஒரு நாலு தொகுதியாவது அவர் தோற்கடிப்பதற்கு ஒரு பலம்.
ஒரு ஒன்றும் கிடையாது. எங்கே ஜெயிச்சார் அவர்?
ம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் அவர் தென் மாவட்டங்கள் என்ன ஜெயிச்சு கொடுத்தாரு?
அது அது வந்து தினகரன் அவர்களோட எஃபெக்ட் இருந்துச்சு.
என்ன ஜெயிச்சு விளாத்தி குளத்திலே தோத்தாங்கங்க.
ம் இல்லை இல்லை, அது திரு தினகரன் அவர்கள் நின்னது அங்கங்கே பத்தாயிரம் பாஞ்சாயிரம் ஐயாயிரம் ஓட்டுக்களை அவர் பிரித்தது வந்து அந்த எஃபெக்ட் இருக்கு இல்லைங்களா?
அப்போ தினகரன் வேறு, ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு, பத்தொம்போது மாவட்ட செயலாளர்கள், பதினெட்டு மாவட்ட செயலாளர் போனார்.
ம் ரெண்டாயிரத்தி இருபது. ம் ம் போனாங்க.
ஒரு பெரிய வேல்யூ இருந்தது. அதனால தான் பாஜக சொல்லிச்சு தினகரனை கூட்டணிகளை கொண்டு வரலாம் அப்படின்னு. ஒரு இருபத்தஞ்சி இடம் உங்களுக்கு சேதம். ஒன்றும் பெருசாக தினகரன் எங்கே ஜெயிச்சாரா?
நீ ஜெயிக்கல.
கட்சி எதாவது ஜெயிச்சுதா?
கோயில்பட்டியில் கூட அவர் நின்று ஜெயிக்க விட்டாங்க.
ஜெயிக்கல. சேதம். அந்த சேதம் கூட வரக்கூடாதுன்னு பாஜக ட்ரை பண்ணிச்சு. இவர் ஒத்துக்கலை, பேட்டா பாடட்டோன்னு சொல்லிட்டான். அது ஒரு வகையில் லாபம் தானே. அப்புறமா அவன் கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தராக உருவி பலர் வெளியே போய் சில பேர் இறந்து போய் க பல பேர் கட்சியில் ஏடிஎம்கே திரும்பிட்டாங்க. இப்போ தினகரன் ஒரு ரொம்ப அந்த இருந்த நிலைமையை விட ரொம்ப இதாகி வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஜாயின் பண்ணிட்டு இப்போ ஒரு ஒற்றுமையாக இருக்கிறாங்க. நான் கூட இப்போ ஆட்சியில் எங்களுக்கு எதாவது பிரதிநிதித்துவன்றது விருப்பத்தை தான் நான் தெரிவிக்கிறேன்.
ம்
ஆனால் அவர் தான் முதலமைச்சர். இப்போ வந்துச்சு இல்லை, இது வெற்றி வெற்றி தான் எடப்பாடிக்கு. இப்போ ஓபிஎஸ் அது கூட கிடையாது. தினகரன் வேறு லெவலு, ஓபிஎஸ் அது கூட கிடையாது.
கிட்டத்தட்ட மாவட்டந்தோறும் ஒரு பிஜேபி இருபது பர்சன்ட் அங்கே ஆர்எஸ்எஸ் மீட்டிங்கில் சேத்துப்பட்டில் நடந்தபோது கூட நாம் வந்து ஒரு இருபது பர்சன்ட் சீட்டு வாங்க போகிறோம். அப்போ கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேலே சீட்டு உறுதியாக இருக்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். அது பிஜேபி அதிமுகவில் தொகுதி பங்கீடு அப்படின்னு. ஆனால் இன்னொரு பேச்சு உலாவுது, என்ன எத் அந்த மாதிரி சீட்டு கொடுக்கப்பட்டாலும் அண்ணாமலைக்காக சீட்டு, இது கோயம்புத்தூர்லேயே எங்கேயோ கேட்டாலும் தான் வானதி இருக்காங்க, அண்ணாமலைக்கு சீட்டு வந்து எடப்பாடி மறுக்கிறார்ன்ற ஒரு பேச்சு உலாவுது.
அது அந்த மாதிரிலாம் வந்து இவங்களுக்கு நான் கொடுக்குறேன், இவருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு யாரும் போய் இன்னொரு கட்சியில் சொல்ல முடியாது.
சொல்லுங்கள்.
அண்ணாமலை எம்எல்ஏ ஆகிறதுனால என்ன பெரிய இவங்களுக்கு இதாக போகுது? அது கிடையாது. அண்ணாமலை அவர் தனியாக அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணிக்கிட்டு அவர் இப்போவும் அந்த ஒரு இதுக்குள்ளே வரல. அவர் தனி மைண்ட் செட்டு, பழைய அந்த அசைன்மெண்ட்டில் இயங்கின மாதிரியே இப்போ இயங்கினார். அது வந்து மறுபடியும் கடுமையாக வந்து பிஜேபி தலைமை பார்க்குது. அண்ணாமலை அவருக்கான வாய்ப்பை அவரே கெடுத்துக்கிறார். அவர் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டாரு, சரி நம்ம இதாகிடுச்சு. ஆனாலும் அவர் ஒரு பதினோரு பர்சன்ட் அவரால் வந்திருக்குது, பெரிய அளவில் ரீச் ஆகிருக்காரு. அதை நம்ம மதிப்போம்னு சொல்லிட்டு பாஜக மதித்தா அவர் அதுலேயே போய் கை வைக்கிறார். இவர் வந்து அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. ஓரளவு தான் மரியாதை கொடுப்பாங்க. அண்ணாமலை நம்பி அவ பாஜக இருக்குது. அண்ணாமலை இல்லாதப்போ பாஜக இல்லையா? இல்லை அண்ணாமலைக்கு அடையாளம் கொடுத்தது பாஜக தானே. அதனால் நாளைக்கு இன்னொரு அண்ணாமலை உருவாக்க முடியாது அவங்களால. பத்து அண்ணாமலை உருவாக்க முடியும். பாஜக இது நீங்கள் சொன்ன மாதிரி இருபது பர்சன்ட்டுலாம் அவங்க இது பண்ணல. இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு சீட்டு இதுக்குள்ளே தான் பாஜக இதாக போகுது.
சீட் ஷேரிங்.
அதனால் இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு இவங்களுக்குன்னா பத்து சீட்டு அவங்களுக்கு, பதினெட்டு சீட்டு வரைக்கும் பாமகவுக்கு இப்படி தான் கொண்டு போவாங்க. இருபத்தஞ்சி தொகுதிகளில் நிப்பாட்ட பார்ப்பாங்க பாஜகவை. இல்லை அதிகபட்சம் முப்பது தொகுதியில் நிப்பாட்டுவாங்க. உங்களுக்கு அங்கேயும் ஆள் வேணும்ல வேலை செஞ்சு ஜெயிக்கிறதுக்கு. நீங்கள் வாட்டில் தொகுதி கேட்டீங்க கொடுத்துட்டா ஜெயிக்க முடியுமா? பேர் கெட்டு போயிடும் காங்கிரஸ் மாதிரி. நீங்கள் இருபதுனாலும் அதில் பதினஞ்சு பதினெட்டு ஜெயிச்சா அந்த பர்சன்டேஜ் ரேஷியோவும் நல்லாயிருக்கும்.
தொடர்ந்து அரசியல் நிகழ்வுகள் எல்லாம் நம்ம பேசுவோம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. வணக்கம். நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram தமிழுடன். நன்றி, வணக்கம்.